காலையில் உலர் பழங்களை சாப்பிடுவது பல்வேறு arokiya nanmaikal கொடுக்குது. இது நாள் முழுவதும் ஆற்றலை கொடுக்குது, செரிமானத்தை மேம்படுத்துது, உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை கொடுக்குது, அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்குது. பாதாமை நம்ம காலையில் சாப்பிட்டு வரும் பொழுது நாள் முழுவதுக்குமான ஆற்றலை கொடுக்குது. இது நாள் முழுவதும் உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். நார்ச்சத்து நிறைந்த உலர் பழங்கள் செரிமான கோளாறுகளை குறைத்து குடலில் உள்ள பாக்டீரியாக்களின் செயல்பாட்டை மேம்படுத்துது. உலர் பழங்களில் வைட்டமின்கள், தாதுக்கள், புரதச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து, வைட்டமின் இ போன்றவை நிறைந்து காணப்படுது. உலர் பழங்களை சாப்பிட்டு வரும் பொழுது அறிவாற்றல் செயல்பாடு அதிகரிக்கும். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூளையின் செயல்பாட்டை அதிகரித்து அறிவாற்றல் திறனை மேம்படுத்தும். உலர் பழங்களை சாப்பிட்டு வரும் பொழுது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமடையும். வறண்ட சருமத்தை அழகாக மாற்றும். கூந்தல் பிரச்சனைகளை குறைக்க உதவும். காலையில பாதாமை சாப்பிடுவதன் மூலமா தினசரி தேவையான வைட்டமின் இ நமக்கு கிடைக்குது. பிஸ்தாவில் நம்ம வயிற்றுக்கு நன்மை செய்யக்கூடிய நார்ச்சத்து உள்ளது. இது இரைப்பை குடல் ஆரோக்கியத்திற்கு உதவுது. வால்நட் மூளைக்கு ஆரோக்கியமானது, மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மேலும் இதில் ஃபேலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, ஃபேலிஃபினால்கள் மற்றும் வைட்டமின் இ ஆகியவை காணப்படுது. முந்திரியில கொலஸ்ட்ரால் இல்லை, அதனால இது இதயத்திற்கு பாதிப்பில்லை.